விடியாத அரசு, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது ஒரு அராஜகத்தினுடைய ஒரு அடையாளம், ஒரு அட்டூழியத்தினுடைய ஒரு அடையாளம். பணபலம், படைபலம் இவற்றை கொண்டு ஒரு ஜனநாயகத்தை வந்து ஒரு குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு செயலிலே ஒரு வல்லமை பெற்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது இந்த ஆளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். எனவேதான் ஏற்கனவே இந்த இடைத்தேர்தல் நீங்க பார்த்திருப்பீங்களே, ஈரோடு இடைத்தேர்தலில் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்துடைய அந்த கழுத்துக்கள், ஜனநாயகத்துடைய அந்த நெறி, ஜனநாயகத்தை வந்து நெறித்து கொன்று மக்களை எல்லாம் வாக்காளர்களை எல்லாம் ஆடு மாடுகளை எல்லாம் போட்டு அடைத்து பட்டியலை அடைத்து, குறிப்பாக பிரச்சாரத்துக்கு எதிர்கட்சிகள், அது எதிர்கட்சி தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு மக்கள் போகக்கூடாது என்கின்ற வகையிலே மக்களை எல்லாம் அடைத்து அதன் அடிப்படையில் வந்து ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்ததெல்லாம் நிச்சயமாக வந்து நீங்கள் எல்லாம் மறந்திருக்க மாட்டீங்க. நீங்க அந்த ஒரு அடிப்படையில ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து ஒரு திருமங்கலம் ஃபார்முலா, இந்த ஃபார்முலாவை கையில் எடுத்துக்கொண்டு பணத்தின் மூலம், அதே போல படைபலத்தின் மூலம், சாமதான பேதம், தண்டம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒரு போலியான வெற்றியை பெற வேண்டும் என்ற வகையிலே, எப்படியும் வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற வகையிலே பணத்தை வந்து கோடி கோடியாக வாரி இறைத்து அதன் அடிப்படையில் ஒரு போலியான வெற்றி பெறுவதற்கு எல்லா விதமான முயற்சி செய்து செய்வார்கள். அதற்கு கடந்த கால உதாரணங்கள் உண்டு. எனவேதான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொறுத்தவரை, இதே புரட்சித் தலைவர் அம்மாவை பொறுத்தவரை ஒரு முடிவெடுத்து அன்றைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலை பொறுத்த ஒரு ஐந்து தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது. அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து அன்றைக்கு வந்து இதே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அன்றைக்கு ஊட்டியிலே தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாம் ஆலோசித்து அன்றைக்கு அந்த கூட்டத்திலே கூட நானும் கூட அந்த கூட்டத்தில் வந்து பங்கு கொண்டேன். அதன் அடிப்படையில் வந்து அன்றைக்கு அந்த ஐந்து சட்டமன்ற தேர்தலை வந்து இந்த திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரை ஒரு தேர்தல் என்பது ஒரு சுதந்திரமாக நடைபெறாது, ஒரு அராஜகத்தை எல்லாம் கட்டவிழ்த்து விடும். அது மட்டுமல்ல, பணபலம் படைவெல்லாம் உபயோகித்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள். எனவே நாம் புறக்கணிப்பதுதான் சரியான ஒரு தீர்வு, ஜனநாயகத்துக்கு சரியான தீர்வு என்பதை அன்றைக்கு முடிவு செய்து அதன் அடிப்படையில் அன்றைக்கு அம்மா அவர்கள் அன்றைக்கு தேர்தலை ஐந்து சட்டமன்ற தேர்தலை இடைத்தேர்தலை வந்து புறக்கணித்தார்கள். எனவே இன்றைக்கு நம்முடைய கழக பொதுச்செயலாளருடைய தலைமையிலே இன்றைக்கு மூத்த தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள் ஒன்று கூடி விவாதித்தோம். விவாதத்தின் அடிப்படையிலே ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்து, எப்படி இருந்தாலும் சரி இந்த இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆளும் கட்சி அராஜகத்தையும் அநியாயங்களையும் கட்டவிழ்த்துவிட்டு ஒரு போலியான வெற்றியை நிச்சயமாக அவர்கள் பெறுவதற்குண்டான எல்லா விதமான முயற்சியை வந்து அதில் அதாவது பணம் வந்து பாதாள வரல பாயன்னுவாங்க, அது மாதிரி பணத்தை முழுமையா செலவு செய்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள். எனவே அந்த ஒரு அடிப்படையில வந்து ஜனநாயக ரீதியாக இந்த தேர்தல் நடைபெறாது. ஈரோடுல வந்து ஈரோடுல வந்து அவ்வளவு பெரிய அளவுக்கு வந்து நாங்க சென்னையில இருந்து கொண்டு தேர்தல் கமிஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதே போல வந்து அங்க வந்து மாவட்டத்திலேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் எலெக்ஷன் கலெக்டர் கிட்ட, மாவட்ட ஆட்சியர்கிட்ட, இத மாதிரி அராஜகம் நடக்குது. ஒரு நடவடிக்கை கூட அன்னைக்கு வந்து பத்து எலெக்ஷன் கமிஷன் எடுக்கல அன்னைக்கு. அப்போ இப்ப மட்டும் என்ன எடுக்க போறாங்க விக்கிரவாண்டியில? நிச்சயமா அவங்க எல்லாம் அராஜகம் பண்ணுவாங்க, அட்டுழியம் பண்ணுவாங்க, அநியாயம் பண்ணுவாங்க, எல்லா விதமான இதை அரங்கேற்றுவாங்க. சென்னை மாநகராட்சி எலெக்ஷன் எடுத்தனால உயர் நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளானதான் அன்னைக்கு உள்ள இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏறக்குறைய ஒரு எண்பத்தி ஒன்பது மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கான அந்த வார்டுல வந்து ஒரு ரீ எலெக்ஷன் நடந்தது. ஜட்ஜி ஓட்டையே போட்டாங்க டிஎம்கே. நீதியரசுடைய ஓட்டையே போட்டு நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அந்த வகையில வந்து எதற்குமே வந்து ஒரு ஒரு குறுக்கு வழியிலே வந்து வெற்றியை பெறுவதற்குண்டான எல்லா முயற்சியும் செய்து செய்வார்கள். எனவே அந்த அடிப்படையில தான் இது கூடி முடிவு செய்து ஒரு தேர்தலை வந்து ஒரு நியாயமாக சுதந்திரமாக ஜனநாயகத்தில் நடக்காது என்கின்ற வகையில தான் இந்த தேர்தலை வந்து vikravandi இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
இதுக்கு மேல நடைபெற உள்ள இதுக்கு மேல நடைபெற உள்ள அனைத்து இதுக்கு மேல நடைபெற உள்ள அனைத்து இதுக்கு மேல எந்த
என்னங்க ஏங்க இப்ப இல்ல இப்போ அறிக்கை வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காரு பொதுச் செயலாளர். அறிக்கை படிச்சுங்களா இல்லையா? ஆ ஆ ஆமா, vikravandi இப்ப இப்போ பொறுத்தவரை vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தல் அது குறித்து வந்து புறக்கணிப்பதாகத்தான் அந்த அறிக்கையே. அதனால இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கருத்தை நான் சொல்ல முடியும். நான் அதெல்லாம் அதெல்லாம் ஏங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அம்மா அஞ்சு தொகுதி புறக்கணிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பெரிய அறிக்கை கொடுத்துட்டு அராஜகம், அத்துழியம், அநியாயம், அத்துமீறல், ஜனநாயக படுகொலை, எல்லா பணத்தையும் வந்து கருப்பு பணத்துல இருந்து கொள்ளடிச்ச பணத்துல இருந்து கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் எல்லா பணத்தையும் கொண்டு வந்து இறக்குவாங்க. இப்படி எல்லாம் வெற்றி பெறுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லிட்டு அன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணல. அன்னைக்கு அன்னைக்கு அது மாதிரி தான் நடந்தது அன்னைக்கு. அதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வராம போயிட்டோமா?
அன்றைய சூழல்
இரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஆட்சிக்கு வராம போயிட்டோமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இடைத்தேர்தல் புறக்கணிச்சோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வந்துட்டோமே. அதுக்கு அதுக்கு ஜனங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு, வாக்காளருக்கு புரியுது. அதனால வந்து வாக்காளர் பொறுத்தவரை அவங்க வந்து பொதுச்செயலாளர் கொடுத்த அறிக்கை இப்ப வந்து இங்க ஊடகம் மூலம் பேசுறதை வச்சு அவங்க வந்து தெளிவுபடுத்திடுவாங்க, தெளிவா.
அன்றைய சூழல்ல அன்றைய சூழல்ல திமுக அதிமுக இருந்தது விதம் வேற. இன்றைக்கு என்டிஏ கூட்டணி வந்திருக்கு, நாம் தமிழர் கட்சி நம்முடைய வேட்பாளர்கள் அறிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பிரதான எதிர்கட்சியா இருக்க அதிமுக வேட்பாளர் அறிவிக்காததும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்படாதா?
இல்ல
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா இதை நீங்க எடுத்துக்க கூடாது.
இல்ல இல்ல கண்டிப்பா வந்து அந்த மாதிரி சொல்ற அந்த கருத்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா அது ஏத்துக்க முடியாதது. மக்களுடைய நம்பிக்கை பெற்ற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதுதான் ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கோம். இல்ல மக்களோட நம்பிக்கை இல்லைன்னா ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்க வாங்கியிருப்போமா? அதனால அந்த கருத்து ஏத்துக்க முடியாத கருத்து. ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா கண்ணுக்கு பாப்பீங்க. இப்போ இப்ப நீங்களே இப்ப என்ன பண்ண போறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு வந்து ஒரு மணி வந்து பண பணத்தை பொறுத்தவரை சர்வசாதாரண புழங்கம், அராஜகம் வந்து எல்லா அமைச்சர்கள் வந்து இருக்கிற வந்து அரசாங்க வேலையை நிர்வாகத்தை கவனிக்கிறதை விட்டுட்டு பூரா அங்கதான் போய் அங்க ஒவ்வொரு பத்து பத்து பூத்தா பிரிச்சு எல்லாமே வந்து அண்டா குண்டா அண்டா குண்டா செம்பு, அதுக்கப்புறம் பார்த்தா கொலுசு, அப்புறம் தங்க செயின், அதுக்கப்புறம் வீட்டுல பாத்திரம் கழுவி பாத்திரம் கூட கழுவி விடுவாங்க யாரு டிஎம்கேல. அதுக்கப்புறம் துணி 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 கூட துவச்சு போடுவாங்க டிஎம்கே. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வெற்றியை வந்து இன்னைக்கு வந்து பெறு. அதனால இந்த ஒரு தொகுதி வந்து புறக்கணிக்கிறதுனால ஒன்னும் பெரிய அளவுக்கு ஒன்னும் ஒரு பாதிப்பு ஒன்றும் வரப்போறது இல்ல.
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம தோல்வி அடைஞ்சிருக்கோம். அதை அடுத்து நடக்கக்கூடிய சட்டமன்ற இடைத்தேர்தல், இதையும் அதிமுக புறக்கணிக்கும் போது தோல்வி பயத்தால் தான் புறக்கணிக்கிறாங்கன்னு எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்ல ஏங்க, அவங்க ஆயிரம் விமர்சனம் பண்ணுவாங்க, நிதர்சனத்தை பார்க்கணும். நிதர்சனம் என்ன? ஜனநாயக ரீதியா நடக்குமா எலெக்ஷன்? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஜனநாயக ரீதியில வந்து திமுக வந்து அதிகாரத்தை வந்து பயன்படுத்தாம இருக்குமா? பணபலத்தை பயன்படுத்தாம இருக்குமா? படைபலத்தை பயன்படுத்தாம இருக்குமா? இல்ல அமைச்சர்கள் யாருமே போக மாட்டாங்களா? இல்ல பூத்து அங்க அமைச்சர்கள் பத்து பத்து பூத்து பிரிச்சு கொடுத்துட்டு எல்லா பொருட்களும் வந்து கொடுக்காம இருப்பாங்களா? இல்ல துணி வீட்டுக்கு போய் வாக்காளர் வீட்டுக்கு துணி துவைக்காம இருப்பாங்களா? இல்ல வாக்காளர் வீட்டுக்கு போயிட்டு வந்து பாத்திரம் தேய்க்காம இருப்பாங்களா? இப்படி வந்து வெற்றியை பெறணுன்றதுக்காக எவ்வளவு அளவுக்கு கீழே இறங்கி ஒரு ஜனநாயக வந்து படுகொலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு படுகொலை செய்கின்ற ஒரு இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆனா இதை பொருட்படுத்தாமல், நீங்க சொன்ன எல்லா குற்றச்சாட்டையும் பொருட்படுத்தாமல் அதே என்டிஏ கூட்டணி நிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி கூட்டணி நிக்கிறாங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் ஏன் நமக்கு இல்லை? பிரதான எதிர்கட்சியான்றது கேள்வி.
இல்ல இல்ல நீங்க நீங்க
நம்ம நின்று தோல்வி அடையிறது என்ன பிரச்சனை இருக்கு?
இதன் மூலமா
தோல்வி அடைந்தாலும் கூட
இல்ல
இதன் மூலமா பாஜகவுக்கு நீங்க மீண்டும் மீண்டும் வாய்ப்பை ஏற்படுத்தி என்டிஏ கூட்டணிக்கு மீண்டும் எதிர்கட்சியார் ஏற்கனவே அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல அப்படி நாங்க வந்து சும்மா அவங்க ஏங்க யதார்த்த நிலையை உணர்ந்து நாங்க வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம்.
இப்ப அதிமுக புறக்கணிச்சிருக்காங்க.
What is the ground reality, அதை அதை அடிப்படையாக கொண்டு இந்த முடிவு எடுத்திருக்கிறோம்.
அவங்க எல்லாம் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாம நிக்கிறாங்க.
அவங்க அவங்க ஏங்க அவங்கள பெரிய கட்சியாவே ஏங்க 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 என்டிஏ ஒரு பெரிய கட்சியா எடுத்துக்க முடியாது, பாட்டா இது இவங்க ஒரு பெரிய கட்சியா எடுத்துக்க முடியாது, இது நாம் தமிழர்லாம் அண்ணா திமுக தாங்க பெரிய கட்சி.
அவர்கள் தோற்க போறோம்னு தெரிஞ்சுதான் நிக்கிறாங்க. அதே
அதனால அவங்க போறாங்கன்னா போட்டோம், அதை பத்தி
ஆனா சரி,
ஆனா களத்தில் நிக்கிறாங்கல்ல.
இடைத்தேர்தல்ல அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிற தொண்டர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்காதா?
எதுங்க
இடைத்தேர்தல்ல அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றம்.
ஏங்க அதுதான் நான் சொல்றேனுங்க. இப்ப வந்து ஜனநாயக ரீதியில தேர்தல் நடந்தா வெற்றி நாங்க தான். அதை என்ஷூர் பண்ண முடியுமா எலெக்ஷன் கமிஷனால? நூறு சதவீதம் அளவுக்கு இல்ல ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கும், ஒரு ரூபா கூட வந்து யாருமே கொடுக்க முடியாது, எல்லா செக் போஸ்டுமே நாங்க வந்து பார்ப்போம். இதுல பார்த்தோம் எங்க ஈரோட்ல செக் போஸ்ட் இருந்ததா?
செக் போஸ்ட் இருந்ததா? சரளமா போயிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. அப்ப இது பணம் அந்த அளவுக்கு சரளமா நடமாட்டிட்டு இருந்தது. பட்டி தொட்டி மாதிரி மக்கள் எல்லாம் அடைச்சு ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு போக விடாம காலையில இருந்து சாயந்தரம் வரல அவங்களுக்கு வந்து சாப்பாடுல இருந்து எல்லாமே கொடுத்து இப்படி வந்து ஒரு ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்ய செய்யற ஒரு கட்சி கண்டிப்பா இந்த தேர்தல் அரங்கேறும். அதனால இதனால வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பாதிப்புன்றது அதிமுக கிடையாது. எங்களை பொறுத்தவரை வந்து ஏற்க
உங்களுடைய உங்களுடைய கூட்டணி கட்சியான தேமுதிக கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணீங்களா? அவங்க என்ன நிலைப்பாடுல இருக்காங்க?
இல்ல. இப்போ இது வந்து இப்ப தலைமை கழக நிர்வாகிகள், மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் குறிப்பா வந்து பொதுச்செயலாளருடைய தலைமையில ஒன்று கூடி எடுக்கப்பட்ட முடிவு. அது கூட ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருக்கு. அம்மாவும் வந்து அதை உணர்ந்தாங்க. அஞ்சு தொகுதியில தேர்தல் இருந்தா கண்டிப்பா வந்து இவங்க எல்லா விதமான அளவுக்கு அராஜகம் பண்ணுவாங்க. அராஜகம் வன்முறை கட்சினா திமுக, அது அதை அரங்கேற்றுவாங்க. அது அப்படி
இருப்பா இருப்பா தேமுதிக
இல்ல இல்ல இப்போ நாங்க நான் சொல்ல வர ஒரே விஷயம் என்னன்னா, டிஎம்கே நிக்குது, அவங்கள எடுத்து இன்னொரு ஒரு கட்சி நிக்குது, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்தவரையில வந்து கண்கூடா வந்து ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு களத்துல என்ன நிலவும் அதை தான் நான் இங்க படம் பிடிச்சு காட்ட முடியும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திரமா நியாயமா நடக்காது எலெக்ஷன். நியாயமா சுதந்திரமா நடக்காத ஒரு எலெக்ஷன்ல எதுக்கு போய் வேஸ்டா போய் நிக்கணும்? அதான் எங்களுடைய கேள்வி.
தேமுதிக ஆனா தேமுதிக சொல்லுங்க, தேமுதிக கேட்டீங்களா நிலைப்பாடு அவங்களுக்கு?
இல்ல அதுதாங்க இப்ப எங்களை பொறுத்தவரை இப்ப எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையில வந்து தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் ஒன்று கூடி முடிவெடுத்து உங்களுக்கு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு.
கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா? கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா? கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா?
இல்ல அது பொதுச் செயலாளர் வந்து பேசியிருக்கலாம், அது குறித்து எனக்கு தெரியாத தகவல். தெரியாம ஒரு விஷயத்த நான் பேச முடியாது.
அதிமுக இடைத்தேர்தலில் கூட பணப்பட்டுவாடா நடந்தது. அப்பயும் அதிமுக கேட்டது
எப்ப நாங்க பணத்து மேல நம்பிக்கை வைக்கிறதுல என்னைக்கும் எப்ப சொல்றீங்க?
குற்றச்சாட்டு வச்சீங்க.
நாங்க வந்து ஜனநாயக நாங்க நாங்க வந்து நாங்க வந்து ஜனநாயகத்தை நம்புறவங்க, புரியுதுங்களா? திமுக அராஜகத்தை நம்புது. எனவே அந்த வகையில அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு அராஜக பேர்வழிகள் இந்த இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில வந்து ஒவ்வொரு இடைத்தேர்தல நட கண்டிப்பா அராஜகத்தை அரங்கேற்றுவாங்க. அந்த வகையில தான் பார்த்தா இந்த புறக்கணிப்பு. ஓகே, போலாம்.
யாருக்காச்சும் ஆதரவு இருக்கா சார்? யாருக்காச்சும்?